கிறிஸ்தலால் வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆனியன் பருப்பு பொடி தோசை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ கட் பண்ணால் பாருங்கள். நல்லா ஒரு கரண்டி மாவு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றிட்டு அந்த மாவை நன்றாக கரண்டியை வைத்து இழு இழு என்று தேய்க்க வேண்டும். தேய்த்து விட்டு இந்த ஆனியனை அதில் தூவி விட வேண்டும். ஒரு வெங்காயம் வெட்டியிருக்கோம், உங்களுக்கு தேவையான வெட்டி ஊற்றிக்கோங்க. அதில் ஏற்கனவே இந்த பருப்பு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க, நெய் பருப்பு பொடி. அது நம்ம வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி வரும். இந்த பருப்பு பொடியை மேலே தட்டி கொண்டு நன்றாக இந்த பொடியை உடைத்து விட வேண்டும். என்ன கட்டி வெட்டிமாக இருக்கு போல இருக்கு. இந்த பருப்பு பொடியில் கொஞ்சம் ஆயிலை தெளித்து கொள்ள வேண்டும். நல்லா வேக விட்டு எடுக்க வேண்டும். பருப்பு பொடி தோசையை புரட்டி போட வேண்டும். புரட்டி போட்டாச்சு. நல்லா முருக வெந்தப்புறம் எடுத்து சாப்பிட வேண்டியது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். God bless you. பருப்பு பொடி ஆனியன் தோசை ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் சொல்லி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இது ரொம்ப இரும்பு சத்து இருக்குது, புரோட்டீன் சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, எல்லாம் இருக்குது. தான் பருப்பு பொடி ஆனியன் தோசை.